அஸ்ஸலாமு அலைக்கும் டியர் ஃப்ரெண்ட்ஸ். தேர்தல் ஆணையாளர் ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணிக்கிறாரு. எப்படி என்று சொன்னால், ப்ளீஸ் பண்ணி எலெக்ஷனுக்கு லாஸ்ட் நைட் 12க்கு பிறகு எந்த விதமான election சம்மந்தப்பட்ட போஸ்ட்டும் போட வேண்டாம், தனிப்பட்ட ஆட்களுக்கும் போட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி போட்டால் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும், 2 years jail and 200,000 rupees, 2 லட்சம் ரூபா பெனால்ட்டி, ரைட்? உங்களுக்கு தெரியும், இந்த டெலிகாம் ரெகுலேட்டர்ஸ் டிஆர்சி ஒன்று இருக்குது. அதில் தான் இந்த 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 அவங்க தான் இதில் இந்த சைபர் கிரைம் இருக்குது. சைபர் கிரைமில் கடும் க்ளோஸாக வாட்ச் பண்ணாங்க என்ன நடக்குன்னு சொல்லி. அதில் நான் மாட்டிக்கொள்ள வேணாம். அப்போ அப்படி இல்லைன்னு சொல்லி அட்மின் இதை ஹோல்ட் பண்ணி அட்மினை கொண்டு வாங்க. இந்த election முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வர மாட்டோம். Thank you.
இந்த அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உண்டு. குரூப்பில் இன்றைக்கு நைட்டுக்கு 12 மணி போகிற யாரும் குரூப்புகளில் மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ண வானம். இந்த election சம்மந்தமாக இல்லை பெரிய இஷ்யூ உண்டு கேள்விப்பட்டுச்சு. எந்த குரூப்லேருந்து தான் அப்படி இது உண்டு இதாகின்னு சொல்லி சொன்னால், அந்த குரூப்பில் இருக்கிற அட்மின்லேருந்து எல்லாரையும் தூக்குறாண்டா எல்லாத்துக்கும் விசாரணை கமிஷன் அது இதுன்னு சீரழிவாகும், வழக்கு சரியான நீதி போட்டிக்கிறான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுச்சு. இந்த போலீஸ்காரனத்தை நம்ம பேசின நேரம் சொன்னான். சொல்லிட்டு தயவு செஞ்சு இன்னும் நைட்டு போகிற யாரும் சப்ஜெக்டாக ஒன்றுமே போட வேணும், ப்ளீஸ் பண்ணி எல்லாரும் அளவுக்கு தான் சொல்கிறேன். சரியா? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.